வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான்காவது நாள் காலை போர். அங்கி மாமுகனை வீரபாகு வீழ்த்துகிறார். வீழ்த்திட்டு அவர் அந்த வெற்றியோடு அவர் திரும்பி வருகிறார். நவ வீரர்களிலே வீரமா புரந்தரன் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஒரு தம்பி மட்டும் அவரை பார்க்கறதுக்கு வருகிறார். எப்படின்னா, குறைஞ்சபட்சம் மாறிலே ஒரு 1000 அம்புகள் தைத்து குருதி வழிய அது அனைத்தையும் புடுங்கி போட்டுட்டு அப்படியே எழுந்து வருகிறார், மயக்க நிலை தெரிந்து. என்ன தம்பி இப்படி இருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து வீரபாகு கேட்கிறார். அண்ணா என்ன நடந்ததுன்னு தெரியல, அந்த அக்னி மாமுகன் விட்ட அம்புல சரமாரியாக என்னுடைய மாரிலே இத்தனை அம்புகள் தைத்தது, அதனால நான் மூர்ஜையாகி விழுந்துட்டேன். இப்பொழுது கண் விழித்து பார்த்து இதெல்லாம் அம்புகளை பிடுங்கி போட்டவனாலே தான் எனக்கு சுயநினைவே வருகிறது அண்ணா அப்படின்றார். சரிப்பா, மற்ற தம்பிகள் எங்க, இன்னும் 7 தம்பிகள் எங்க அப்படின்னு கேட்கிறார். இல்லையண்ணா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறார். எங்க போனாங்க 7 தம்பிகளும், என்ன ஆனாங்க, இவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி யோசித்து கொண்டே அப்படி வருகிறார். அப்போ உக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு சிவகண தலைவன் அவர் வரார் அந்த பக்கம். வீரபாகு, உங்ககிட்ட நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, உங்க 7 தம்பிங்களும் இறந்துட்டாங்க. நவ வீரர்கள்ல நீங்க 2 பேர் தான் இப்ப உயிரோட இருக்கீங்க, மீதி 7 பேரும் இறந்துட்டாங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு 100 யோசனை தள்ளி ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு அடியில நிறைய பிண குவியல்கள் இருந்தது. அந்த குவியல்களுக்கு மத்தியில ஒரு உங்களுடைய 7 தம்பிங்களோட சடலத்தை நான் பார்த்தேன். இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன்னு தெரியல, நீங்க எப்படி இதை எடுத்துப்பீங்கன்னு தெரியலன்னு சொல்லி அவர் வந்து தெரிவிக்கிறார். வீரபாகு அப்படியே இடிந்து போனார். 7 தம்பிகள் இறந்து விட்டார்களா? இந்த 7 தம்பிகளை நான் பறிகொடுத்த பின்பு பெறுவது ஒரு வெற்றியா? எப்படி நடக்கும், என் தம்பிங்க எப்படி இறந்திருப்பார்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது உக்கிரன் சொல்றார், அங்கிமுகன் விட்ட பல அம்புகளிலே வந்து உங்க தம்பிங்களை வந்து தைத்து அவங்க கொன்று போட்டுட்டான். அப்போ நிறைய பிணங்களை அள்ளி கொண்டு போய் அந்த ஆலமரத்தடியில போட்டாங்க. அப்ப நான் பார்த்தேன் உங்களுடைய 7 தம்பிங்களுடைய சடலமும் அங்கதான் இருக்குது அப்படின்னாங்க. ஒரு அப்படியே புலம்பிக்கிட்டே ஓடுறாரு வீரபாகு. ஒண்ணுமே புரியல, என்ன என் தம்பி எப்படி சாவாங்க, எப்படி இவர் இறப்பாங்க, இது எப்படி சாத்தியமாகும், முருகா இது என்ன அப்படின்னு சொல்லி அப்படி கதறிக்கொண்டே வீரமா புரந்தரனும் வீரபாகுவும் ஓடுகிறார்கள். 100 யோசனை தள்ளி ஒரு ஆலமரம் இருந்தது. அதற்கடியில நிறைய பிணங்கள் இருந்தது. தேடி தேடி எடுக்கிறார். எடுத்தா 7 தம்பிங்களுடைய சடலம் கிடைத்தது. இது நான் பார்ப்பது கனவா நனவா, இது எப்படி இது நடக்கும், என்ன இது, என் தம்பிங்க எப்படி இறப்பாங்க அப்படின்னு அவருக்கு ஒன்றும் புரியாம அவர் துடிக்கிறார். அப்ப வந்து வீரபாகு வந்து சொல்றாரு, ஊனோடு ஆவி விரும்பி வானுலதோர் வானவர் போல் தானவர் போல் வழி செல்லா ஏனையவர் போல் எண்ணினானோ எமர் ஆவி தனி உண்ணும் கூற்றுவன் தனியனையே அப்படின்னு தெரிவிக்கிறார். என்னன்றார்னா, இந்த யமன் என்ன நினைச்சிட்டான், யமன் என் தம்பிகளை என்ன நினைச்சிட்டான், வானவர் போல நினைச்சிட்டானா, ஒரு பதவிக்கு ஆசைப்படுகின்ற வானவர் போல் நினைக்கிறானா, இல்ல ஊனோடு ஆவி விரும்பும் அரக்கர் போல் நினைச்சிட்டானா, இல்ல மற்றவர்கள் போல் எங்க தம்பியை நினைச்சிட்டானா, எப்படி எடுக்க முடியும் என் தம்பியுடைய உயிரை? கூற்றுவன் யாருடைய உடலை உயிரை எடுக்கலாம்னா, ஆசை வைத்திருப்பவன், கோபத்துக்கு ஆட்படுபவன், பொறாமை உள்ளம் கொள்பவன், இப்படிப்பட்ட அற்ப ஆத்மாக்களைத்தான் யமன் எடுக்கலாம். என் தம்பிகள் அப்படிப்பட்டவர்களா? அவர்கள் அப்படிப்பட்டவர்களா? சதா சர்வ காலமும் சிவனையை தியானித்து முருகனுடைய கட்டளைக்கு இணங்கி செயல்படுபவர்களாச்சே, எப்படி எடுக்க முடியும் என்னுடைய தம்பியுடைய உடலை, உயிரை? இது எப்படி சாத்தியமாகும்னு அவரு கதறிக்கொண்டு இருக்கிறார். அப்போ வீரபாகுக்கு ஒரு நினைவு வருது. இதனாலதான் நம்ம வீரபாகுவெல்லாம் வணங்கணும். நவ வீரர்கள்ல போனா ஆலயத்துல நிச்சயமா வணங்கணும். நவ கிரகங்கள் சுத்திரமோ இல்லையோ, நவ வீரர்களை வணங்கணும். என்ன நடந்தது? ஒரு வேடுவன் ஒருத்தன் இருந்தான். வீரபாகு சொல்றார், அதுல ஒரு வேடுவன் இருந்தான். அவன் உயிர் பிரிகிற கடைசி தருணம், உயிர் பிரிய போகுது. அந்த நேரத்துல அவனுடைய 3 பிள்ளைகளையும் அழைத்தான். இறக்கின்ற நேரத்தில் அவன் ரொம்ப கொடுமையானவன், தவறான வழியிலே வாழ்ந்தவன், நியாயம் நீதியெல்லாம் கிடையாது, ரொம்ப கொடூரமானவன் அந்த வேடன். அவன் இறக்க போறான். அவன் இறக்கிற தருவாயில தன்னுடைய 3 மகன்களையும் அழைத்தான். அழைத்து சொல்றான், ஒருவனையும் விட்டுறாத, எல்லாரையும் அடி, புடுங்கு கொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான் சாவறதுக்கு முன்னாடி. அதை வந்து எப்படி சொல்றான்னா, ஆஹர பிரஹர சங்கர அப்படின்றான் சாவறதுக்கு முன்னாடி. ஆஹரன்னா அடின்னு அர்த்தம், பிரஹரன்னா உதன்னு அர்த்தம், சங்கரன்னா கொல்லுன்னு அர்த்தம். எல்லாரையும் அடி உத கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டான். அந்த 3 மக்களும் அப்பா சொல்றத வேத வாக்க எடுத்துக்கிட்டாங்க. அப்பா கடைசி உயிர் விடும்போது சொன்னார், ஒருத்தனை நீ விடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டா அவங்க அப்பா இறந்தார். வந்தான் ஏம படர்கள் வந்து அந்த உயிரை எடுக்குது. அப்போ வீரபாகு அந்த பக்கமா போகும்போது பார்த்தாரு அவர், யம ஆளை பிடிச்சிக்கிட்டு சண்டை போடுறாரு. எப்படி இவன் உயிரை நீ எடுக்கலாம், உனக்கு எந்த தைரியம் இருக்குது? ஏங்க அவன் கொடூரமான வாழ்ந்தான், அவனை எடுக்கிறதுக்கு நான் தானே வரணும், வேற யார் வருவா அப்படின்னு கேட்டான். அவன் 1000 கொடுமை செய்யலாயா, உயிர் போகும்போது 3 வாட்டி ஹர ஹர ஹரன்னாயா. அவன் என்ன ஹரன்னா ஆ ஹர பிரஹர சங்கரன்னா 3 தடவை ஹர ஹர ஹரன்னா. அதுக்கு அர்த்தம் வேறு. ஆனா அவன் வாயில இருந்து ஹரன்னு வந்தது, எப்படி அவன் உடம்ப உயிரை நீ எடுக்கலாம் அப்படின்னு போராடி அவன் உயிரை யமன் கிட்ட இருந்து புடுங்கி விட்டாரான். புடுங்கி கைலாயத்துக்கு காமிச்சுக்கிறார். இது வீரபாகு நிகழ்த்தி காமிச்சார். அப்படி நான் கூற்றுவன்கிடம் போய் சண்டை போட்டு ஒருத்தனுடைய உயிரை நான் ஹர ஹர உயிர் பிரியற தருவாயில 3 தடவை ஹர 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 சொன்னதுக்காக நான் காப்பாற்றி விட்டேன். இன்று எப்படி என்னுடைய தம்பிகளுடைய உயிரை எடுப்பான் அவன் அப்படின்னு கடுமையான கோபம். இது உண்மையான விஷயம். சாகும்போது சங்கரான்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. சாகும்போது சங்கரான்னு வந்துருமா? எவ்வளோ பயிற்சி இருக்கணும், எவ்வளோ. இப்போ ஒண்ணுமே இல்லை, இப்போ எதிர்பாராத விதமாக நம்ம நடந்து போயின்னு இருக்கோம், ஒரு வாழைப்பழத்தோலோ இருக்குதுன்னு வச்சுக்கோ, கவனிக்காத கால் வச்சு ஒரு சரக்குது, வாயில என்ன வரும்? பக்தியில் இருக்கிறவன் ரொம்ப அதே சொல்லி சொல்லி உருவாத்தி வச்சுக்கிறான். சிவசிவான்னுவான், இல்லை பெருமாளேன்னுவான், இல்லை பிடிச்ச முருகா அப்படின்னுவான், இல்லை கணபதின்னுவான், இல்லை அம்மான்னுவான். இது பயிற்சியிலே வழிபாட்டிலே தெய்வ நம்பிக்கையில உள்ளவன். சாதாரண ஒரு ஆள் வர்றாரு, அதே வாழைப்பழத்துல கால் வைக்கிறாருன்னா சொல்லுவார் ஐயோ ஐயோன்னுவாப்புல. ஒரு சின்ன எதிர்பாராத நேரத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அப்போ நம்ம செயல்பாடு எப்படி செயல்படும்னா, உள்ள எவ்வளோ எதை நீ பதிவு வைத்திருக்கிறையோ அதுதான் செயல்படும். ஒரு சாதாரண வாழைப்பழத்து மேல கால் வைக்கும் போதே, இந்த தோல் மேல கால் வைக்கும் போதே இப்படி ஒரு வருது. உயிர் பிரியும் போது எப்படி சொல்லுவாங்க சித்தர்கள்னா, 1000 தேள்கள் ஒன்னா உடம்புல கொட்டினா எப்படி வலி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அப்போ ஒரு உடல்ல இருந்து உயிரை பிரித்து எடுக்கும் போது நீ வந்து இந்த சங்கரான்னு எப்படி சொல்ல முடியும்?
ஒரு பஸ்ஸில் போயின்னு இருக்கோங்க, வாந்தி வரா மாதிரி இருக்குது, வாந்தி வருது, என்ன பண்றது? அப்போ உடம்பு கொடுக்கும் பாருங்க, கடை கொடுக்குமா, அப்படியே உட்காரவே முடியாது சீட்டில். அந்த வாந்தியவே எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு தெரியாது தவிப்போம். உயிர் போகிற நேரத்தில் அதை எல்லாத்தையும் கடந்து இவன் வந்து எம்பெருமான் இறைவனை நினைக்கிறான்றது எவ்வளோ பெரிய விஷயம், சர்வ சாதாரணமாக கிடைக்காது. அப்போ அந்த நிலையில யார் ஒருவர் சங்கரான்னு சொல்றானோ, இறைவனுடைய நாமத்தை ஓதுகிறானோ, அவனுக்கு சொர்க்காதி நரகாதி இல்லாமல் நேரடியாக அடுத்த பிறவியில ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தா அப்படியே முக்தி மோட்சம், இல்லாவிட்டில் அவர் அடுத்த பிறவிக்கு உடனடியாக கொண்டு வந்து சேர்ப்பாராம் சாமி. அந்த சொர்க்காதி நரகாதிலாம் கொண்டு போய் காலத்தை கழிக்காம வினைய அவரே எடுத்துக்கிட்டு அடுத்த உயர்ந்த பிறவியா தருவாருன்றது பெரியவர்களுடைய கோட்பாடு. அதை இங்க வந்து அவர் தெரிவிக்கிறார். இறக்கும்போது 3 தடவை ஹரா ஹரா சொல்லிட்டான், அவன் உயிரை நீ எப்படி எடுப்பேன்னு சொல்லி வீரபாகு அவங்ககிட்ட இருந்து காப்பாத்தி அவனுக்காக போராடி கொண்டு வந்து அவனை விடுகிறார். அப்படி பிறருக்காக நான் செய்தேன், இன்று என் தம்பிகளை எப்படி இவன் கூற்றுவன் கொண்டு போகலாம்? பற்று உள்ளவர்களை எடுக்கலாம், பாசம் உள்ளவர்களை எடுக்கலாம், குரோதம் உள்ளவர்களை எடுக்கலாமே தவிர இவங்களை போய் எடுக்கிறது? இவங்க எந்த நேரமும் சதா சர்வகாலமும் ஈசனையை தியானிப்பவர்களாச்சே, என்னுடைய தம்பிகளை எப்படி எடுக்கலாம்னு நினைச்சிட்டு ஒரு அம்பு ஒண்ணு விட்டார். நேரா யமலோகத்துக்கு வந்து அடிச்சது காலில். என்னடா இது ஏதோ வந்துருக்குதுன்ட்டு யம பார்த்தான். எடுத்து பார்த்தா வீரபாகு கிட்ட இருந்து வந்திருக்குது. என்னன்னு பார்த்தா படிச்சு பார்த்தா, என்னுடைய தம்பிகளை கொண்டு போயிருக்கிறாயா, அப்படி நீ ஒருவேளை கொண்டு போயிருந்தால் மரியாதையாக அவனுடைய உடல்களை உயிரை கொண்டு வந்து உடலிலே சேர்க்கணும் அப்படின்ட்டார். இவருக்கு ஒண்ணுமே ஏற்கனவே அவங்ககிட்ட வம்புகள் நிறைய வந்து பண்ணியாச்சு. யார் அங்கே வாங்கன்னா யமதர்மன். அங்கிருந்து படர்கள் 4-5 பேர் வந்தான். டேய், வீரபாகுடைய தம்பிமார்களை யாருன்னா கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கிறாப்புல. அதெல்லாம் நம்ம கொண்டு வர்றதில்லை சாமி, அதெல்லாம் நம்ம செய்யறதில்லை. டேய் எங்கன்னா பாருங்கடா, தெரியாது கிடையாது எதனா கூட்டுன்னு வந்துட்டீங்களான்னு பாருங்க. நல்லா தெளிவா செய்யறோம் சாமி. அங்க போர் நடக்கிறதுல வெறும் அசுரர்களை மட்டும்தான் நாங்க கொண்டு வந்துக்கிறோம். எந்த ஒரு தேவர்களையோ ஒரு பூத கணங்களையோ வீரபாகுகிட்டலாம் நாங்க போவோமா? அந்த நவீரர்கிட்டலாம் நாங்க போவோமா சாமி? அதெல்லாம் யாரையும் இல்லை. டேய் இப்ப லெட்டர் அனுப்பிச்சிக்கிறாப்புல, அங்க இல்லையா, நீங்க தான் எங்கன்னா பாருங்க, தெரியாது கிடையாது எங்கன்னா இருக்கிறாரா பாருங்கய்யா, அப்புறம் பெரிய இதுவாகி போடும், அவர்கிட்ட யார் போராடுறது, பயங்கரமான ஆள் அவர் அப்படின்னு நம்மள ஏமா. உடனே அந்த படர்கள்ல ஒருத்தன் சொன்னான், சாமி ஒருவேளை அவங்க கைலாயம் போயிருந்தா அப்படின்னா, சரி உடனடியாக கைலாயத்துக்கு ஒரு விசிட் அடி அப்படின்னு சொன்னாப்புல. இதுதான் ஒரு சாக்குன்னு சொல்லிட்டு யமனே போறான். யமனே கைலாயத்துக்கு போலான்னு சொல்லிட்டு போனா கைலாய மலைக்கு அடிவாரத்துல இந்த 7 பேரும் அமர்ந்து ஒரு இனிமையான கானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாட்டிலேயே அப்படியே மயங்கி 7 பேரும் உட்கார்ந்து நிற்கிறாங்க. ஏப்பா எங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க அண்ணன் அங்க காணான்னு தேடி வேற, எழுந்து வாங்கப்பா. இல்ல நல்லா இருக்குது பாட்டு, இன்னும் ஒரு பாட்டு முடிஞ்சிட்டோம் வேணாம். ஓ அங்க ஏன் பாட்டே போயிடும் போல, இது எழுந்து வாங்கயா அப்படின்னு சொல்லி அந்த 7 பேரையும் அழைத்து கூட்டிட்டு வந்து உடல்ல வந்து விட்டானா யம தர்மன்.
7 பேர் உடம்புலையும் அவங்க உயிர் வந்தோடனே எழுந்து 7 பேர் அண்ணா அப்படின்னு வந்து கட்டி தழுவி கொண்டார்கள். நவ வீரர்களும் வீரபாகு தேவரை அப்படியே ரொம்ப அண்ணன் தம்பி அவ்வளோ இதுவா ஆனந்தமாக இது மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இது பண்ணாங்க. அப்போ வந்து யமன் வந்து சொல்றான், யம தர்மம் வந்து சைடில் நின்று, ஐயா நான் உண்மையிலே எடுக்கலைங்க, நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க வீரபாகுட்ட சொல்றாரு. நான் எனக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது, இவங்க கைலாயத்துல யாழ் இசை கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்க சொல்லவே தகவல் சொல்லவே நான் போய் அழைத்துட்டு வந்தேன், ஏன்னா நீங்க தப்பா எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் சொல்றாருங்க. இது முக்கியமான பாயிண்ட். என்ன சொல்றாருன்னா, அங்கம் மீது நீரு கண்டிகை தங்கள் பால் கொண்டுள்ளோர். என்ன சொல்றாரு, யார் ஒருவர் அங்கத்தின் மேலே உடலிலே, இது நல்லா கவனிக்கணும், முக்கியமான இடம், உடலிலே யார் திருநீரும் ருத்ராட்சமும் தரித்திருக்கிறார்களோ, யமன் சொல்றாங்க, நான் என் வார்த்தையே கிடையாது. அங்கம் மீது நீரு, நீருனா திருநீரு, கண்டிகை அப்படின்னா ருத்ராக்கம், தங்கள் பால் கொண்டுள்ளார்களோ அவங்க பக்கம் நாங்க போகவே மாட்டோம், அவங்க பக்கம் நாங்க போகவே மாட்டோம். நாம் அப்படி இருக்க தங்கள் இளவர்களை நான் கொண்டு போவேனா? வெண்கணல் பொறி உண்பாரோ பசி மிகினும் அப்படின்றான். என்ன சொல்றான் யமன், ரொம்ப பசியா இருக்குதுன்னா பொறி சாப்பிடலாம், பசி அதிகமா இருக்கிறதுனால நெருப்பு பொறி யாருன்னா எடுத்து வாயில போட முடியுமா? தீப்பொறி பறக்குது, அதை எடுத்து வாயில போட முடியுமா? அப்படிப்பட்டது சிவனடியார்களை நான் தொட்டா. சிவ வழிபாட்டில் இருப்பவர்களை, திருநீர் பூசியவர்களை, ருத்ராட்சம் தாங்குபவர்களை அவங்க பக்கமே நாங்கள் வர்றதில்ல. ஏற்கனவே திருக்கடையூர்லேயே நான் பட்டுட்டேன் ஒரு வாட்டி, அன்னையில இருந்து நான் அந்த சைடே வர்றதில்லைன்னு யமன் ஸ்டேட்மெண்ட்டு. இது கச்சியப்பர் பதிவு பண்ணியிருக்கிறார் கந்தபுராணத்துல. அதனால திருநீறு தரித்து பஞ்சாட்சரம் சொல்லி நீர் அணிந்து ருத்ராட்சம் தரித்தவர்கள் கிட்ட யமன் உயிரை எடுக்க வரலையா, அவன் படரே வரல. அவர்களை மாற்றாக யார் வந்து கொண்டு செல்வார்களானால் பூத கணங்களும் சிவகணங்கள் தான் வந்து உயிரை கொண்டு எடுத்துட்டு போகும். அப்போ இந்த மேன்மை இதுதான், வாழும்போதே அந்த நிலையை அடைஞ்சிடலாம். இதெல்லாம் ஏதோ புராணத்தை சொன்னாங்கன்னு நினைக்காதீங்க, இது அத்தனையும் அனுபவிச்சு பாருங்க, சத்தியத்தை உணரலாம், வாழும்போதே உணரலாம். இதுவும் உண்மையான விஷயம். இது வந்து இந்த பக்கம் நவ வீரர்களும் வந்து ஒன்னானார்கள். வீரபாக்குக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு, தம்பிகள் வந்து வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தமா, அண்ணா அந்த அம்பு விட்டான்னா எங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, உடனே மயங்கிட்டோம் அப்படின்னாங்க. சரி அவன் மாண்டான் தம்பி, நீங்க கவலைப்பட வேணாம், அக்னி மாமுகன் இறந்தான் அப்படின்னு சொன்னான்.
அக்னிமுகன் இறந்த செய்தி சூரபத்மனுக்கு போகுது. ஒற்றர்கள் ஓடி வந்து சொன்னார்கள், ஐயா இது மாதிரி அக்னி மாமுகனும் இறந்தான். துடிச்சு போயிட்டான் சூரபத்மன். என்னது அக்னிமுகன் இறந்து போனானா அப்படின்னு சொல்லி மேலிருந்து ஆசனத்திலிருந்து கீழே விழுந்து புரண்டு அழுகிறான். அவன் உடலை கொண்டு வருகிறார்கள், எடுத்துன்னு வந்து வச்சாங்க. அவங்க அம்மா பதும கோமலை வந்தாங்க. அந்த அக்னி மாமுகன் உடலை பார்ப்பதற்கு அவங்க அம்மா வருகிறார்கள். அவங்க சொல்றாங்க, மார்பிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுகிறாள் பதும கோமலை. ஐயோ மகனே அக்னிமுகா போயிட்டியப்பா அப்படின்னு சொல்லி வஜ்ரவாகு இறந்த போது சொன்னாயே அம்மா, தம்பி போனா கவலைப்படாதீங்கம்மா, அந்த துயரத்திலிருந்து மீண்டு வந்துருங்க, நான் இருக்கம்மா, நான் உங்களை பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கம்மான்னு சொன்னியப்பா, இன்னைக்கு நீ இப்படி சடலத்தோடு வருவ இந்த சூழ்நிலையா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கதறி கதறி அம்மா அழுகுறாங்க. சூரன் அப்படியே ஒடிஞ்சு போயிட்டான். இவன் பக்கம் அப்படியே ஒவ்வொரு ஆளும் குறைந்து கொண்டே வருகிறார்கள். சூரன் நில குழஞ்சி போய் உட்கார்றான், பையன் போயிட்டானே, மிகப்பெரிய ஆள் இவங்கெல்லாம் தோல் கொடுத்தார்கள், இப்படி போயிட்டானே அப்படின்னு சூரபத்மன் இடிந்து அமரும் பொழுது ஒரு 3000 பேர் வந்தாங்க. அப்பா அப்படின்னு சொல்லி சூரபத்மன் முன்னாடி 3000 பேர் வந்து காலில் விழுந்து வணங்கினார்கள். யார் அப்படின்னா சூரபத்மனுடைய மாற்று மனைவிகள், அவருக்கு பிறந்த மற்ற பெண்களோடு பிறந்த குழந்தைகள் 3000 பசங்க சூரனுக்கு. அடுத்த 3000 பேர் வந்து நின்னாங்க. அப்பா கவலைப்படாதீங்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க துயரப்படக்கூடாது, நாங்க இருக்கோம்பா, பானுகோபன் இருக்காரு, நாங்க இருக்கோம், அக்னிமுகன் போனதை கவலைப்படாதீங்கப்பா, நாங்க 3000 பேர் அந்த துக்கத்தை நான் உங்களை நாங்க போய் போரிடுறோம், எங்களுக்கு வாய்ப்பு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த 3000 பேரும் கேட்டாங்க. அதுக்கு சொன்னானுங்க, ஏன்பா நீங்க எப்படிப்பா அதை சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லைங்கப்பா நான் வந்து பிரம்மா கிட்ட பெற்ற வரங்கள் நிறைய இருக்குது, எங்களை அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, சூரன் சரி நீங்க போருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த 3000 வரை அனுப்புறார். 3000 பேரும் போருக்கு போறாங்க. வீரபாகு காத்து கொண்டிருக்காருன்னா இது யாரு, என்ன பானுகோபன் வருவானான்னு பார்த்தா மாறி மாறி யாருன்னா அனுப்பிட்டு இருக்காங்களே, பானுகோபன் வரவில்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் முன்னாடி 3000 பேர் வந்தாங்க. வரும்பொழுது வீரபாகு போரிடுவதற்கு போறார். அப்போ இந்த கணங்களிலே, இந்த பூத கணங்களில ஒரு 1000 பேர் வந்தாங்க. வந்து நீங்களே போர் பண்ணிட்டு இருக்கீங்களே, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அந்த இவங்க பூதகணங்களும் அம்பாளுடைய தண்டையிலிருந்து வந்த அந்த மாணிக்க கற்கத்திலிருந்து அந்த கற்களிலிருந்து வந்த குழந்தைகள் தான். இவர்களும் சிவனுடைய குமாரர்கள் தான், வீரபாகுடைய தம்பிகள் தான். இவர்கள் வந்து கேட்டாங்க, ஒரு 1000 பேர், நாங்கள் 1000 பேர் அந்த 3000 பேரை சமாளிக்கிறோம், எங்களை நீங்க அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். சரி, நீங்க போயிட்டு போரிடுங்க அப்படின்னு சொல்லி வீரபாகு உத்தரவு கொடுத்தார். இவங்க 1000 பேரும் போனாங்க, அவங்க 3000 பேர். சும்மா வில்லு பறக்குது, அம்பு பறக்குது, அடி 3000 பேரும் அங்கேருந்து விடுறாங்க, இவங்க 1000 பேரும் சமாளிக்க முடியல. அடி மாறி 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 அம்பு மழையா பொழிகிறது. மிகுத்த சேதங்களாகி போச்சு பூதகணங்களுக்கு. அவ்வளோ 3000 பேரும் பிரம்மா கிட்ட வரம் வாங்கினவர்கள், கடுமையான போர் செய்தார்கள். இந்த பக்கம் பூதகணங்களா தெரிச்சு ஓடுது, அவ்வளோ பேருக்கு மாண்டார்கள். என்னடா இது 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 மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, ஒரே மாதிரி நின்று கொண்டு 3000 பேரும் அட்டன் டைம்ல அம்புகளை அடிச்சாங்க. அடிச்ச உடனே 999 பேரும் மயக்கம் அடிச்சு விட்டுட்டாங்க. பூதகணங்கள் 1000 பேர் போய் போரிட்டாங்கல்ல, அவங்கள 999 பேரும் அதுல எல்லாம் சாய்ந்தார்கள். அதுல ஒரே ஒரு ஆள் விஜயன் என்று சொல்லக்கூடியவர் மட்டும் நின்னார். மீதி 999 பேரும் அம்பு மழையில மாட்டி அதுல அடிபட்டு மயங்கி செதறி விழுந்தார்கள். மீதி இருந்த ஒரே ஒரு ஆள், 999 பேர் அப்படி மயங்கி விழுந்தார்கள். ஒரே ஒரு நபர் விஜயன் என்பவர் மட்டும் எதிர்த்து நின்று அந்த 3000 பேருக்கு அடிக்கிறார். இப்போ 3000 பேருக்கு ஒரு வரிசைக்கு 300 பேர்னா கூட 10 ரோ வந்துன்னே இருக்கானுங்க. விஜயன் ஒரு ஆளா நின்று அடிக்கிறாரு, அம்புகளை சர மாதிரி அடிக்கிறாரு, தலை விழுது, கை விழுது. அந்த 300 பேர் வரிசை சாயிரான். மறுபடியும் பார்த்தா வந்துக்கினே இருக்குது. மறுபடியும் அடிக்கிறாரு, அடுத்த ரோ விழுது, மறுபடியும் கூட்டம் வருது. கை வலி தாங்க முடியல, அம்புகளா எடு, அம்புகள் பறக்குது, தலை கை காலு முறியுது, விழுது, மறுபடியும் ரோ வந்து நேருது. 3000 பேரை 3000 தடவை கொண்டுட்டு இருப்பாரு. என்ன ஒரு மேட்ருனா, அவர்களுடைய உடம்புல அடி பட்டுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, எப்படி சொல்லலாம்னா, கோயிலில் ஒரு சில நேரத்தில் இந்த சக்கரை பொங்கல் நல்லா சுவையாக தந்துடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவான், இருக்கிறது கூட்டம் 10 பேர் தான் ஐயர் பார்ப்பார். ஏன்பா வாங்க அப்படின்னா சக்கரை பொங்கலை எடுத்தது இலையில வச்சாருன்னா கூட்டம் வந்துனே இருக்கு. என்னடா இருந்தது 10 பேர் தானே, என்ன கூட்டம் வந்துனே இருக்குன்னு பார்த்தா வாங்கணுன்னே திரும்பி வருவான். இதுக்கு மேலே விளக்கம் சொல்லணும் இல்லை, எல்லாருக்கும் புரிஞ்சிடும். கோயில் சக்கரை பொங்கலா சார், இது எங்களுக்கு விளக்கம் நீங்கள் வேறு இன்னும் தெளிவாக சொல்லணுமான்னா எங்களுக்கே தெரியுன்ற மாதிரி. அப்போ வாங்கினவன் திரும்பி வந்துனே இருப்பான் பாருங்க. இங்கே வாங்கிட்டு நல்லா இருக்குதுடா, இலையை திருப்பி வச்சுன்னு கூட வருவான், அப்படியே வருவான். அந்த மாதிரி அடி விழுது விழறான், பின்னாடி ரோல மறுபடியும் எழுந்து வரான். என்னன்னு கவனிக்கிறார் விஜயன். பார்த்தா இவனுங்களுக்கு வந்து பிரம்மா கிட்ட வரம் வாங்கின்னு வந்துருக்கானுங்க. பிரம்மா கிட்ட வரம் வாங்கினதுனால இவங்களை வந்து கொல்ல முடியல. அங்க ஈனம் செய்கிறார்கள். மறுபடியும் போய் மூலப்பொருள் இருக்கணும். மூலப்பொருள் இருந்ததுன்னா போய் ஒட்டிக்கும். ஒட்டிட்டு மறுபடியும் எழுந்து வருவானுங்க, எதுவுமே இல்லாத மாதிரி. அது மாதிரி 3000 பேரையும் 3000 தடவை மேல அடிச்சிட்டாரு. தலை கை தனியா விழுது, கை தனியா விழுது, கால் தனியா விழுது. ஆனா மறுபடியும் உடம்புல போய் செட் ஆகி மறுபடியும் வரான் கியூல நின்று. துடித்து போனார் விஜயன். பார்த்தார், முடிவு பண்ணார், இது நான் பெற்றது வெற்றியா தோல்வியா, நான் என்ன பண்ணின்னு இருக்கேன், வீரப்பா கிட்ட நான் வந்து துணிச்சலா சொல்லிட்டு வந்துட்டேன், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப போய் என்னால முடியலன்னு நான் சொல்றதா, எனக்கு வல்லமமே போச்சே, நான் என்ன பண்றது, நான் பாட்டுன்னு எவ்வளவுதான் எடுத்து அடித்து கொண்டே இருக்கணும். அடிச்சுக்கிட்டே எடுக்கிறாரு, அம்பு விடுறாரு, மறுபடியும் வருது, உயிர் போறாம இருக்குது, மறுபடியும் எழுந்து வரான். இதை கொஞ்சம் கவனிக்கும் போது அவருக்கு தெரியுது, எல்லாரையும் அடிச்சாச்சுன்னு நினைக்கிறாரு, மறுபடியும் கூட்டம் வந்துன்னே இருக்குங்க, போன வந்துன்னே இருக்கிறான், இவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல, இப்படியே இருக்குதே, நான் போய் தோல்வியை ஒருத்து கொண்டா வீரபாகு என்னன்னு நினைப்பாரு, நான் போய் துணிச்சலா சொல்லிட்டு வந்தேனே, இது ஒரு வீரனுக்கு அழகா, நான் செய்யறது சரியா, ஐயோ எனக்கு நான் என்ன பண்றது தெரியலேன்னு ஓஞ்சி போயிட்டார். ஒன்றும் புரியல, தளர்வாய்தார். தளர்வின் காரணமாக கண்களிலே மாலை மாலையாக கண்ணீர் வருது அவருக்கு, தாங்க முடியல அந்த கஷ்டத்தை. விஜயன் துடிக்கிறார், என்னடா இது இப்படியே நடக்குதே ஆண்டவனே அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது, நம்ம ஏன் கண்ணீர் விட்டு கதறணும், நம்ம ஏன் கவலைப்படணும், நம்ம யார் சொல்லி வந்தோம், முருகப்பெருமானெல்லாம் மறந்துட்டோம் நம்ம இந்த நேரத்துல, முருகனை நம்ம மறந்துட்டோமே, நம்ம ஏன் கவலைப்படணும், முருகா அப்படின்னு இரு கை கூப்பி அவரை உள்ளுக்குள்ளே அப்படியே தியானித்தார். முருகப்பெருமான் அவருக்குள்ளிருந்து பேசுறாரு, ஏன் கவலைப்படுற, என்ன இந்த சமாளிக்க முடியலையா, அவர்களை எதுவும் செய்ய முடியாது, அந்த 3000 பேரும் பிரம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்கிறார்கள், அவர்களுடைய உடலை நீ சேதப்படுத்தினாயானால் அது மீண்டும் அவரிடமே சேர்ந்து அவர் எழுந்து வருவார்கள், பிரம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்காங்க, இவர்களை கொல்வது வேறு விஷயம் இல்லை. இன்னொரு யுத்தியை நான் சொல்கிறேன், என்னன்னா பிரம்மா படை வரையிலும் தான் இவர்கிட்ட செல்லுபடியாகும், அதை தாண்டி உனக்கு நான் ஒரு சிறப்பு படை ஒன்று தருகிறேன், அதை பயன்படுத்து அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் வந்து சொல்றார். என்ன படைன்னா வஜ்ரப்படைன்னு ஒன்று தருகிறார் முருகர், இதை வச்சுக்க அப்படின்னு. வஜ்ரப்படை அப்படின்னா என்னன்னா, பைரவர் தெரியும்ல எல்லாருக்கும், மகா கால பைரவர், அவருடைய அஸ்திரம் வஜ்ரப்படைன்னு. என்ன பைரவ படையை அவருக்கு தருகிறார்னா, இவங்க எல்லாருமே பிரம்மா கிட்ட வரம் வாங்கினவர்கள். ஒரு தடவை என்ன ஆகி போச்சு, சிவபெருமானை தான் எல்லாரும் தெய்வமா கொண்டாடுகிறார்கள். ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்கிறது, எனக்கு 4 முகம்தான் இருக்குது, அதனால என்னை யாரும் மதிக்கல, எனக்கு 5 முகம் வந்ததுன்னா என்னையும் எல்லாரும் மதிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தவம் செய்து சிவபெருமானுடைய அருளினாலே 5 தலையா வாங்குறார் பிரம்மா. 5 தலை வாங்கி கொண்டு அவர் அந்த பதவியில வேலை செய்யும்போது சாமி பார்த்தார், இவன் சரியா வேலை பார்க்க மாட்டான் போலக்குதே, தலையே எண்ணிங்கிறான், எப்ப பார்த்தாலும் தலையே எண்ணிங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பைரவரை அனுப்பி விட்டார். ஏன்பா அது என்னன்னு பார்த்துட்டு வா அவரை அப்படின்னாரு. உடனே பைரவன் வந்து அங்க வருகிறார். பிரம்மா அப்படி பிரம்மா கிட்ட வந்தார். வாங்க அப்படின்னாரு. சரி, நீங்க யார் அப்படின்னா, நான் தான் பிரம்மா அப்படின்னாரு. நீங்க என்ன செய்வீர்கள்னா, நான் படைப்பேன், எல்லாத்தையும் படைப்பேன், எது வேணாலும் எல்லாத்தையும் படைப்பேன். எங்க இதை பாருங்க அப்படின்னாரு. கீழே குனிஞ்சார் பாருங்க, அப்படி தலை மேல இருந்த ஈசான முகத்தை அப்படியே கையில பிச்சு எடுத்துட்டாரு. ஆ அப்படின்னா என்ன ஆச்சு? உன்னுடைய ஈசான முகத்தை எடுத்து விட்டேன். எங்க நீ தான் எல்லாத்தையும் படைப்பியே, அந்த முகத்தை படைத்துக் கொள்ளினாரு. பிரம்மா எவ்வளோ முயற்சி செய்தார், படைக்க முடியல. அனைத்தையும் படைக்க முடியும்னு சொன்னையே, ஏன் இந்த 5வது முகத்தை ஏன் உன்னால படைச்சிக்க முடியல அப்படின்னு சொல்லி வைரவர் கேட்டார். கேட்ட பின்னாடி அந்த வைரவருடைய படையை, இப்போ பிரம்மா வரம் வாங்கின்னு இவங்க வந்தாங்க. இப்போ இவருக்கு அந்த பைரவருடைய படையாகிய அந்த வஜ்ர படையை விஜயனுக்கு கொடுத்துட்டு போறார். அப்போ இந்த விஜயன் என்ன பண்றார், 3000 பேரையும் அந்த வஜ்ர படையை பயன்படுத்தி ஒரே அடி, அட்டன் டைம்ல 3000 பேரும் அப்படியே மாண்டு போனார்கள். மிகப்பெரிய வெற்றி இது. பூதகண தலைவர் பெரிய வெற்றி செய்தார். சூரபத்மனுடைய 3000 பேரும் மாண்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. தேவர்கள் எல்லாம் ஒரே கொண்டாட்டம். சூரபத்மன் கிட்ட தகவல் போகுது, இதை மாதிரி 3000 பேரையும் காலி செய்து விட்டார்கள்னு. சூரபத்மன் அப்படியே இப்பதான் அக்னி மாமுகன் இறந்தான், உடனடியாக 3000 புத்திரர்களுமா மாண்டார்கள்னு செய்தி கேட்டு அப்படியே கதறி அப்படியே உருண்டு ஆசனத்திலிருந்து பிறண்டு கீழே வந்து விழுந்து புரண்டு அழுகுறான். மார்லியும் வயிற்றிலையும் அடித்து கொண்டு. சூரபத்மன் இப்படி செய்ததே கிடையாது. அப்படி ஒரு பெருத்த துக்கத்திலே அவன் துக்கப்பட்டு கொண்டிருந்தான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.